உறவுகளுக்கு வணக்கம். அதாவது ஆரம்பமே சகுனமே சரியில்லையே. போருக்கு போறதுக்கு முன்னாடி எதையாவது பலி கொடுக்கலான்னு பார்த்தா இப்படி போருக்கு போறதுக்கு முன்னாடி வாழையே மறந்து வச்சிட்டோமே அப்படிங்கிற கதையா போருக்கு வந்த விஜய் தன்னோட வாளை மறந்து வச்சது வந்துட்டாரு. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, கோடி ரூபா போட்டு வண்டி வாங்க தெரிஞ்சிச்சு, கோடி ரூபா போட்டு அந்த உயரக புகைப்பட கருவிகள் கேமராக்கள் வாங்க முடிஞ்சிச்சு. ஆனா அதுல சொல்லக்கூடிய ஒரு மைக்கை வாங்க முடியல. 1000 ரூபாய்க்கு ஆணை வாங்குவான், அரை அணாக்கு சாட்டா வாங்க மாட்டான் அப்படின்னு சொன்னது போல இந்த மைக்கு வாங்க மறந்துட்டாரு. விஜயோட பேச்சை கேட்டு எல்லாம் கண்டென்ட்டை போட்டு அடிச்சு நவுத்தி விஜய் ஏதாவது தம்ஸ் அப் பண்ணிடலாம், விஜயோட பேச்சுக்கு எதிர் பேச்சு வச்சாலாம் நினைக்கும் பொழுது காதுல கேட்கல, விஜய் பேசுனது கேட்கல. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா மைக்கை சரியா சொருவல, மைக்க அந்த நேரலைக்கு சொல்லக்கூடிய மைக்கு சொருவல அப்படின்னு செய்திகள். விஜய் பேசுனது கேட்கவே இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் இவர் நம்ம போருக்கு வந்திருக்கேன், ஊருக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சில கதைகளை விட்டாரு. திருச்சியிலையாவது திருந்தப்படுவாரா விஜய் அப்படிங்கிற கேள்விதான். ஏன் அப்படின்னா காலையில வந்தவர் அவர்னால எவ்வளவு இடையூறு. இது இப்ப சில தற்குறி கேட்கிறான், அதிமுக வரும், அதிமுக வரலாமா, உங்க அண்ணன் சீமா வரலாமா? ஏய், யாரு வந்து இப்படி இடையூறு ஏற்பட்டாலும் தவறுதான். அண்ணன் சீமான்லாம் வந்து இந்த இடையூறுலாம் ஏற்பட்டது கிடையாது. உடனே வரைஞ்சு கட்டிட்டு வராதீங்க. அதே போல விஜய்க்கு இது தேவையில்லாத வேலை. அங்கிருந்து இஞ்சி பை இஞ்சி பையா வந்து அவ்வளவு ஒரு கூட்டத்தை எதுக்கு நினைக்கிறீங்க? இந்த கூட்டம் அனைத்தும் வாக்கா மாறும் நினைச்சீங்கன்னா கிடையாது, வாக்கரிசியா தான் மாறும். வாக்கரிசி போட எவ்வளவு பேர் கும்மிவாங்களோ அதே போல வாக்கரிசி வாக்கு செலுத்த கும்மிய மாட்டாங்க. அது தெரிஞ்சுங்க. இது வாக்குக்கானது கிடையாது, இது வாக்கரிசிக்கானது. வாழ்க்கைக்கு விளக்கத்தவன் வர மாட்டான், ஆனா வாக்கரிசி போட வருவான். அதே போல உங்களை பார்வையிட, உங்களை பார்ப்பதற்கு அளவுதான். நீங்க அந்த படிக்கட்ட பேருந்து படிக்கட்ட இறங்கி உள்ள போராடுமே கூட்டம் கலைஞ்சிச்சு. சரி விடுங்க, இந்த கர்மத்தெல்லாம் விடுங்க. சரி என்னதான் பேசினாரு விஜய் அப்படின்னு பார்க்கும் பொழுது, போருக்கு போறதுக்கு முன்னாடி குலசாமியை சந்திச்சு வந்த போல உங்களை சந்திக்க வந்தேன். சரி என்ன போருக்கு போறீங்க? ஓ, அரசியல்ங்கிற போர். ஆமால, அரசியல்ங்கிற போருக்கு வரீங்க. நீங்க எப்ப வரீங்க? விக்கிரவாண்டியில ஒரு மாநாடு, அப்ப அது போருக்கு போறதுக்கான ஆயத்த பணிகள் கிடையாது, சும்மா. சரி, அதை தவிர்த்து இரண்டாவது மாநாடு எங்க? மதுரையில. அப்ப அதுவும் போருக்கானது கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. இங்க திருச்சிக்கு வந்தது மட்டும்தான் போருக்கானது, மக்களை சந்திக்க வந்தது. அப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் ஜந்துக்களை சந்திச்சீங்களா? முதல்ல இந்த ரசிக குஞ்சுகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு இது என்ன அப்படின்னா, தயவு செய்து சிந்தித்து பார்க்கணும். இவ்வளவு கூட்டம் கூட்டி வந்து அவரை பார்க்கறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க? எத்தனை அந்த அவசர ஊர்திகள் வந்து தடைப்பட்டிருக்கும் தெரியுமா? போக முடியாம இருந்துச்சு தெரியுமா? எவ்வளவு பேர் சிரமப்பட்டாங்க தெரியுமா? எவ்வளவு பேர் அன்றாட கூலி வேலையை இழந்திருக்காங்க தெரியுமா? இது எல்லாம் நடந்திருக்கு. திருச்சியில மரக்கடைங்கிறது ஒரு மையப்பகுதி. என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல அதிகமாக வர்த்தகங்கள் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் நடக்கக்கூடிய இடம். சில்லறை வர்க்கத்திலிருந்து பெரிய வர்க்கத்திலிருந்து எல்லாம் நடக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து இவரை போட்டு ஒரே கிளியா கிழிச்சிட்டாரு. வந்தோமா போனோமான்னு பேசணுமா இல்லாம காலையில 10 மணிக்கு செய்தியை காட்டுறாங்க, கிட்டத்தட்ட 2 மணி 2:30 3 மணி வரைக்கும் அவர் பேச நேரம் எடுத்துக்கிறாரு. இதுல என்ன இருக்கு? ஒண்ணும் கிடையாது. என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தா, வந்தாரு, குலசாமியை சந்திக்கிற மாதிரி சந்திச்சேனாரு, பேசினாரு. திருச்சியில ஏகப்பட்ட 2 அமைச்சர் இருக்காங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வி. வழக்கம் போல திமுக என்ன கேள்வி கேட்போம் அதுதான் கேட்டிருக்காரு. அதே போல திருச்சியில வந்து இந்த சரியில்லை, இந்த திட்டப்பணிகள் செய்யல, அந்த திட்டப்பணிகள் செய்யல, திருச்சினாலே ஒரு திருப்பு முனை தான் அப்படின்னு வழக்கம் போல ஒரு ஒப்பாரி பாடலை பாடுற மாதிரி பாடினாரு. திருச்சி திருப்பு முனை தான், அது உங்களுக்கு நீங்க திருந்தக்கூடிய ஒரு முனையா இருக்கணுங்கிறதா எங்களுடைய வேண்டுகோள். இங்க வந்தாரு, அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுனாரு. இங்க திருச்சியில எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியுமா? வீட்டு வீட்டுக்கு கேஸ் லைன் கொடுக்குறான், எப்படி? மீட்டர் மூலியமா. அதுவும் இந்த திருச்சி பால்பனையில இருந்து திருவெறும்பூர் வரைக்கும் சர்வீஸ் சாலை, அணுகுச்சாலை தேவை அப்படின்னு சொல்லி ஒரு சர்வீஸ் சாலை அமைப்பே இருக்கு. போராடிட்டு இருக்கான் பல வருடமா, அமைக்க முடியல. சரி, நாங்க அந்த இடத்துல தான் பிற்காலத்தை கொண்டு வருவோம்னு அரசு சொல்லுது. அப்படி வரக்கூடிய இடத்துலதான் கீழே நோண்டி போட்டு அதை எரிவாயு குழாக்களை வச்சிருக்கான். இப்படி வைக்கும் பொழுது அந்த இடத்துல பேருந்துகள் தொடர்ச்சியா அதுக்கு மேல சர்வீஸ் ரோடு கொடுத்து தொடர்ச்சியா கொடுக்க, அது மேல இது கொடுக்கும் பொழுது அழுத்தத்தின் காரணமாக அது வெடிப்பு ஏற்படாதா? உள்ள வெடிக்காதா? இல்ல வேற ஏதாவது பழுது ஏற்படாதா? பழுது ஏற்படும் பொழுது ரோட்டை மறைச்சிட்டு சரி பண்ணுவாங்கடா. ஒரு அறிவும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இவங்க திட்டத்தை செய்யறாங்க. இதெல்லாம் பத்தி பேசலாம். அவருக்கு வந்து கொடுத்த ரெண்டே பேப்பர், ரெண்டு பேப்பர்ல வீரவசனம், அவ்வளவுதான். அதுல இடையில மைக் வேற சரியில்லை. என்ன அப்படின்னா வேற என்ன பேசினாரு அப்படின்னா வேற ஒண்ணுமே இல்லைங்க. வழக்கம் போல வந்து திமுக சொல்லுங்க ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி அவரை கேட்டிருக்காரு. வேற ஒண்ணுமே கிடையாது. வேற என்ன இருக்கு? உங்க வந்து இந்த காம நேரம் 20 நிமிஷம் உங்களுடைய பேச்சு, 20 நிமிஷம் சிறப்பா ஒரு உரையாற்றினீங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா? ஒண்ணும் கிடையாது. போருக்கு ஒருவன் ஆயுதத்தை மறந்து வச்சுட்டு வருவானா? எங்களுடைய கேள்வி. அப்ப இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏண்டா என் குரல் கேட்டாதானடா நீங்க கண்டென்ட் போடுவீங்க, வந்தவங்களுக்கு கேட்டா போதும்டா, எப்படா நீ திருச்சியில நான் பேசணும்னா நீ சென்னையில வந்து பார்த்து காணொலி போட்டுருவியா அப்படிங்கிற போக்குல இவருக்கு வேலை செய்யல. என்ன பார்த்தா மைக்கு கத்துறாங்க பைத்தியக்காரத்தனமா. ஒரு கூட்டத்தை எப்படி சமாளிக்க வேண்டும்? ஒரு தலைவனா நீங்க ரசிகன்னா ரசிக மனப்பான்மையில நடிகராகவே இருக்கீங்க. நீங்க அரசியலுக்கு வந்துட்டா தலைவனா இருக்கிறதுக்கு கத்துக்கங்க. தொண்டர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கொடுக்கணும், சரியா? உங்களுடைய ஒரு குரல் மூலமா அத்தனை கூட்டத்தையும் இந்த பின் ஆஃப் சைலண்ட் பாங்கள, அதே போல ஒரு ஒரு சின்ன இரும்பு துண்டு, ஒரு இரும்பு குண்டூசி விழுந்தாலும் அந்த சத்தம் காதுல கேட்கணும் போல அமைதிப்படுத்த தெரிஞ்சிச்சா அவன் தலைவன். இந்த கூட்டத்தையே கட்டுப்படுத்த தெரியாத இவன் எப்படி இந்த திருட்டு கும்பலா கட்டுப்படுத்துவான்னு நீங்க நினைக்கிறீங்க? சொல்லுங்க, எப்படி பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? இப்படி ஒரு மோசமான ஒரு நபர் யாரு அப்படின்னா இந்த விஜய். இந்த கூட்டம் தேவையில்லாதது. மக்களுக்கு வந்து எப்படி சொல்றது, இன்னும் என்னென்னத்தெல்லாம் சந்திக்க நேரிடும் அப்படிங்கறத போல இருக்கு. உங்களை பார்க்க வந்தவரை தவிர உங்களுக்கு வாக்கு செலுத்தவர்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா அது தவறு. உங்களை இது சொல்றீங்க, உங்களை எல்லாம் பார்த்தோன்னா ஒரு பரவசமா இருக்கு அப்படின்னு, அது பரவச நிலைக்கு போயிடாதீங்க, அது ரொம்ப ஆபத்தான இது. திரும்ப சொல்றேன், உங்களோட நான் உச்சத்துல இருக்கும் போதே வந்திருக்கேன், நாங்களும் சொல்றோம், அதே உச்சத்துல போய் நீங்க அங்க போலாமா இங்க போலாமான்னு பாட்டு பாடுங்க. இல்ல டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போல யாரும் இல்ல, விளையாடு ஓமா புள்ள ஜில்லானா, இப்படி போங்க, இப்படி போய் பாருங்க. அதை விட்டு விட்டு திரும்ப வந்து இங்க மக்களுக்கு பணி செய்யறேன்னு வராதீங்க, உங்களுக்கு கஷ்டம். ஏன் அப்படின்னா உங்களே ரசிகனாக தான் பார்க்கறானே தவிர அவன் தலைவனா ஏத்துக்கல. தலைவனா ஏத்துக்கிட்டா என்னால எப்படி இருக்கும்? ஒரு கட்டமைப்பு சொல்லுங்க, ஒரு கட்டமைப்பு இருந்தீங்க உங்களால ஒரு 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 ஒயரே சரி பண்ண முடியாதனால நீங்க எப்படி சரி பண்ணுவீங்க சொல்லுங்க? சொல்லுங்க. ஒரு ஒயரு ஒரு கூட்டத்துல ஒரு மைக்கை சரி பண்ண முடியல, ஒரு பேச்சை தெளிவா கொடுக்க முடியல, என்னென்ன ஒரு காமன் நேரம் கூட கிடையாது. இரண்டே இரண்டு பேப்பர்கள் தான் மொத்தம். உங்க கூட்டத்துக்கு 10 கூட்டம்னா 20 பக்கம் தான். 20 பக்கத்துலயும் அது 8 8 எழுதியிருக்காங்க 4 வார்த்தை. அந்த 4 வார்த்தையை நறுக்குன்னு பேசி முடிச்சு விட்டு அப்படியே கிளம்பிட்டா இது வாக்கா மாறும்னு நினைச்சீங்கன்னா இது வாக்கு அரசியல் இல்ல, வாய்க்கு அரிசி போடக்கூடிய அரசியல். அதனால தெரிஞ்சுங்க கொள்கையும் கோட்பாடும் என்ன. இங்க பிரச்சனைகளை சொன்னீங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம், கல்வி, அப்புறம் ரேஷன் கடை, உணவுப் பொருள் வழங்குறது, இதுல வந்து சமரசமே கிடையாது. ஒன்று யார் உங்களை சமரசம் பண்ண சொன்னா அது சொல்லுங்க. என்ன இருக்கு, எதை எப்படி இப்ப இந்த இதை நான் சரி பண்ணுவேன்னா எப்படி சரி பண்ணுவ சொல்லு. ஐயா நான் நல்லா டீ போடுவேன், டீ போடுவியா? உனக்கு என்னடா வேணும்? அப்படி என்ன டீ போனா என்ன தேவை அப்படின்னா பால் வேணும், டீ தூள் வேணும், இத்தனை கிராம் சர்க்கரை, இத்தனை கிராம் டீ, எத்தனை பேருக்கு உங்களுக்கு டீ போடணும், அடுப்பு இருக்கா, கேஸ் இருக்கா, எரியுமா, இல்ல நான் விறகு அடுப்புல போகணுமா, இத்தனை கேள்விலாம் இருக்கு. அதே போல கேள்விலாம் கேட்பாங்க, உங்களுக்கு தெரியணும். அதே போல மக்கள்கிட்ட நீங்க தெளிவுபடுத்தணும். நான் வந்தா இதை செய்வேன், இப்படி செய்வேன், இதை இந்த வழியில செய்வேன், இந்த பிரச்சனையை இப்படி எதிர்கொள்வேன் அப்படின்னு சொல்லணும். அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம ஸ்டாலின் அங்கிள் அப்படிங்கிற போல கத்திட்டு போனா என்ன இருக்கு? ஒரு இலவும் புரியல, தெரியல, பாவம் தலைக்காலு புரியாம தரையில நிக்காம தண்ணீரை தள்ளாடுறங்கிறது போல இப்படி ஒரு தேவையா சொல்லுங்க? உங்களுடைய நோக்கம் என்ன? ஈஸியா அந்த சிஎம் சீட்டை வாங்கிடணும்னு நினைக்கிறீங்க. ஒரு 4 படத்தை விடல, அதனால கலைஞர் ஏதாவது செய்யணுங்கிற ஒரு வெறி இல்ல. 4 படத்துக்கே விடலைன்னா எங்களை 40,000 பேருக்கு மேல கொன்னு குவிச்சிருக்கான், 4 லட்சம் பேத்துக்கு மேல. அப்ப எங்களுக்கு உயிர் போயிருக்கு, அந்த வலி வேதனை எல்லாம் எப்படி இருக்கும்? என் இனத்தவன் என் சொந்தவன் இந்த மண்ணை ஆண்டிருந்தான் அப்படின்னா இந்நேரம் ஏதாவது நடந்திருக்குமாங்கிற போக்குல நான் இருந்திருப்போமா இருந்திருக்க மாட்டோமா சொல்லுங்க? பாத்துக்கங்க. உங்களுடைய படம் 4 படத்துக்கே தடை விதித்ததுக்கு நீங்க இவ்வளவு பண்றீங்க அப்படின்னா உயிரே போயிருக்கு, நிறைய இழந்திருக்கும், பொருளாதாரத்தை இழந்திருக்கும். இங்க தமிழ்நாட்டிலேயே உயிரே போயிருக்கு, சாராயத்தை வித்து தாலி அறுத்து நாசமா போயிருக்கு. இளம் விதவைகள் அதிகமா இருக்கக்கூடியதுன்னு அக்கா கனிமொழியே சொல்லியிருக்காங்க. அப்படி நாசமா போயிட்டு இருக்கோம். அப்ப இங்க வந்து ஒரு சொந்தவன் இந்த மண்ணை ஆளணுங்கிற வெறி எங்களுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க? இதெல்லாம் வந்து விஜய் அவர்களுக்கு தெரியாதா? ஏதோ பொத்தாம் பொதுவுல கமல் அங்க அந்த அன்னைக்கு தேர்தல கமல் வந்து எப்படி வந்து வாக்கை பிரிச்சாரோ அதே போல இந்த வாக்கரிசி பரவலை கூட்டது வாக்கை பிரிக்க பாக்குறீங்க அதானே? எவனுக்காவது வந்து ஒரு அடிப்படை அறிவு இருக்கா சொல்லுங்க? அடிப்படை அறிவு இருக்கா? போட்டு இவ்வளவு ஒரு இதை போட்டு அப்படியே போட்டு என்ன இருக்கு? பக்கத்து நாட்டுல மாநிலத்தை சிரிக்க மாட்டானா? என்னடா ஒரு ரசிகனுக்கு இவ்வளவு கூட்டம் கூட்டிட்டு இருக்காங்க, அது எப்படிப்பட்ட மண்ணு அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அண்ணாவும் இங்கதான் போட்டாரு, எம்ஜிஆர் இங்கதான் போட்டாரு, எல்லாரும் போட்டாரு. நீ போட்டியா? நீ எத்தனாவதா போடுற? மூணாவதா போடுற. அப்ப முத எங்க போட்ட அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. முத விக்கிரவாண்டியில போட்டீங்க, அப்புறம் மதுரையில போட்டீங்க, இப்ப இங்க வந்திருக்கீங்க, அவ்வளவுதானே. இதுல வந்து நான் திருச்சிக்கு வந்திருக்கேன், திருச்சினா ரொம்ப பெருமையா இருக்குது, இதெல்லாம் என்ன ஒரு இளவும் கிடையாது. சரி, நம்மளும் காலையில இருந்து விரைக்க விரைக்க என்னதான் சொல்ல வராங்க கருத்து அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தா கேட்கல. இப்ப நான் ஏதோ பேசுறேன் அப்படின்னா கேட்டாங்கன்னா நம்ம சரி ஏதோ பேசுறான் அப்படின்னு சொல்லி கேட்க முடியும். ஒண்ணுமே புரியாம காட்டு கத்து இது மட்டும்தான். கொஞ்சம் அமைதியா இருந்தா டிவிகே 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 அப்படின்னு டிவிகே போயிட்டாங்க. இதானே, வேற என்ன இளவு நடந்தது அதுல? ஒரு மண்ணும் கிடையாது. இதுக்கு வந்து ஒரு கூட்டம் வேற. இதுக்கு இத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணி மக்களோட அடிப்படை வாழ்வாதாரத்தை இன்னைக்கு கெடுத்துட்டீங்க. தினக்கூலி எவ்வளவு பேர் இருக்கான் தெரியுமா? அந்த சாலையிலையும் அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய 2 சாலையிலையும் அங்க இருக்கக்கூடிய காந்தி மார்க்கெட் பகுதியிலையும் தினக்கூலி கைவண்டி இழுக்கிறவன் எவ்வளவு பேர் இருக்கான் தெரியுமா? மூட்டை செட்ல வேலை பார்க்கறவன் எவ்வளவு பேர் இருக்கான் தெரியுமா? அந்த வாகனங்கள்லாம் உள்ள வந்ததா சொல்லுங்க. நீங்க வந்து உங்களுடைய பெரிய இதை நான் மக்களை சந்திக்கிறேன், பெருசா நிமித்த போறேன், புடுங்க போறேன் அப்படின்ட்டு நீங்க வந்துட்டு போயிடுறீங்க. எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டது? சரி, வந்துட்டு போய் அந்த பாதிப்புக்கு அதை விடு, பாதி நீ வந்த ஒரு ஆக்கப்பூர்வமா ஒரு பேச்சு பேசுனியா சொல்லு? ஒரு பேச்சு கிடையாது. முதல்ல விக்கிரவாண்டி, ரெண்டாவது மதுரை. ஏன் அப்படின்னா உங்களுடைய அந்த சமூகம் தமிழர் அல்லாத ஒரு சமூகமா நீங்க இருக்கீங்களே, அவன் எங்கெங்கெல்லாம் அதிகமா இருக்கானோ அங்கங்கெல்லாம் பார்த்து போட்டுட்டு கடைசியா வழி இல்லாது சரி நம்ம திருச்சியில போடுவோம், எம்ஜிஆர் சிலை இருக்கு, ஏற்கனவே சித்தப்பு போட்டு போயிட்டார் எடப்பாடி சித்தப்பு, நம்ம போட்டா சரியா இருக்கும் அப்படின்னு எடப்பாடி சித்தப்பு போட்ட இடத்துல நீங்க போட வந்திருக்கீங்க, அவ்வளவுதானே. வேற என்ன இலவு இருக்கு? ஒன்னும் கிடையாது. இப்ப இந்த காணொலி பேசுறதுனால நான் என்ன பேசுறேன்னு பாத்தீங்கன்னா ஒரு மண்ணும் இல்ல, அதேதான் விஜய் செஞ்சிருக்காரு. அப்ப இது கேவலத்தின் உச்சம் இல்லையா சொல்லுங்க? ஏ காட்டு கத்து கத்துறானே கிறுக்கு பதிலுவ, என்ன இருக்கு சொல்லு? ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமா வந்து இவர் பேசினதை தெளிவா கேட்க முடிஞ்சுதா? அந்த கூட்டத்தையே கண்ட்ரோல் பண்ண முடியாது, நீங்கள் எப்படி இந்த ஆட்டத்தின் கொட்டத்தை அடக்குவீங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? திருச்சி எல்லாருக்கும் திருப்பு முனையா இருக்கும், ஆனா உங்களுக்கு திருந்தக்கூடிய ஒரு முனையா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க இன்னும் வந்து வேட்பாளர் கொண்டு வரணும், பொறுப்பாளர் அறிவிக்கணும், ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு. மண்டை காஞ்சி ஓட விட்டுருவானுங்க. திரும்ப சொல்றேன், நல்ல மாதிரியா சொல்றேன். விஜய் படத்தை பார்க்கும் பொழுது அந்த நண்பன் படத்துல ரொம்ப விரும்பி பார்த்தது, அதே போல துள்ளாத மனம் துள்ளும் படம்லாம் ரொம்ப விரும்பி பார்த்ததன் அடிப்படையில விஜய் மேல ஒரு நல்ல அபிப்பிராயத்தின் நோக்கத்துல சொல்றேன், தயவு செய்து உங்க வேலை என்னமோ அதை செய்யுங்க. நல்ல குடும்பம் இருக்கு, நல்ல பிள்ளைகள் இருக்கு, நல்ல பொண்டாட்டி இருக்கு, அதை எப்படி குடும்பத்தை நடத்துங்கிறத பாருங்க. இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. ஏன் அப்படின்னா நீங்க வந்து சுமையா தான் இருக்கீங்க. திரும்ப திரும்ப பெரியார் வாழ்ந்த மண்ணுன்னா செருப்பை கொண்டு வீசக்கூடிய சூழல் ஏற்படும்.
நாங்க சொல்லிட்டோம் எங்களுக்கு இந்த வரலாறு இருக்குன்னு. திரும்ப திரும்ப வந்து உங்களுடைய கொள்கை தலைவனா உங்களுக்கு வேணா கொள்கை இந்த தலைவரா இருக்கலாம், எங்களுக்கு வந்து ஒரு இந்த தலைவரும் கிடையாது, இந்த தலைவரும் கிடையாது. அதனால தயவு செய்து கவனமா இருக்கணும். திரும்ப திரும்ப இந்த ஈர வெங்காயத்தை கொண்டாந்து நிப்பாட்டி இதை வச்சு ஏதாவது சரசம் பண்ணலாம் வச்சீங்கன்னா சரிச்சு விட்டு போயிருவோம். ஒரு அளவு தான். சும்மா நொய்யி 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 நொய்யின்னு ஏய் யா ஏய் யா ஏய் யானா என்ன பெரிய ஐயா, வாயில நல்லா வந்துடும். ஒரு லிமிட்டு தான் எல்லாத்துக்குமே. எதையாவது அளந்து விட வேண்டியது. கொடுத்த பேப்பர்ல 3 பேப்பர் கொடுத்தாங்க, 2 பேப்பர் கூட பேசல, ஒரு பேப்பர் முடிஞ்சு போச்சு. இத்தனை கோடி ரூபாய் செலவு, இவ்வளவு மக்கள் அழைப்பு, இவ்வளவு மக்களுக்கு இழைப்பு, எல்லா இலவும் நடக்குது. என்ன ஏதாவது ஒரு தெளிவு இருக்கா சொல்லுங்க? கிடையாது. இவங்களுக்கு பயம். ஆனா மக்களை சந்திக்கணும். ஆனா மைக்க நீட்டினோட சாத்துறது சனலை, சில்லுன்னு காத்து சனலை சாத்து மைக்கை பார்த்தா ஓடி போயிரு. அந்த மைக்கை பார்த்தோட இவன் போடுற மைக்கே போடலங்க. அப்ப மக்களாகிய நீங்க திரும்ப திரும்ப சொல்றேன், தயவு செய்து சிந்தித்து பார்த்து செயல்படணும். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக யார் ஒருவன் அரசியல் செய்கிறானோ, அரசியல் பேசுகிறானோ அவனை நாம் அரசியல் தலைவன், நம் தலைவன். அப்படிப்பட்ட தலைவனின் கோட்பாடுகளையும் வழிவகையா வரக்கூடிய ஒருவனை நீங்க தேர்ந்தெடுத்தால் ஒழிய இந்த மக்கள் நிம்மதியாக வாழ முடியுமே தவிர இல்லைன்னா வாழ முடியாது. இது நாடு இல்ல, சுடுகாடாக மாறிடும். திரும்ப திரும்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, வருங்காலத்துல உங்களுடைய வாக்க நாம் தமிழர் கட்சியோட சின்னத்துல அண்ணன் சீமானோட முகமே சின்னமா இருக்கக்கூடிய சின்னத்துல நீங்க வாக்கு செலுத்தினாதான் இங்க இருக்கக்கூடிய மண் வளம், மழை வளம், மக்கள் வளம், நீர் வளம், நிலவளம், காடு வளம்னு அனைத்து உயிர்களுக்கும் அரசியல் பேசி அரசியல் செய்து நாம் வாழ முடியும். திரும்ப சொல்றோம், நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த இயற்கை பொருட்களை அடுத்த தலைமுறைக்கு விட்டு விட்டு நாம் மடிந்து போகணுமே தவிர அதை அழித்து விட்டு அடுத்த தலைமுறையை மடிந்து போகக்கூடிய வேலையை செய்யக்கூடாது. இதுல கவனமா இருக்கணும். நாம திரும்ப நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்கறது உங்கள்கிட்ட விஜய் கேட்பது போல வாக்கு பிச்சை அல்ல, எதிர்கால தலைமுறையோட வாழ்க்கை பிச்சையை கேட்கிறோம். அதை கருத்துல வந்துகிட்டு நீங்க செயல்படுவீங்கிற நம்பிக்கையில் அந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.